Hello hello hello. பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று
நான் பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று
பெரும்பாவி பெரும்பாவி ஏசுறாரே.
அப்படியே பெரும்பாவி பெரும்பாவி ஏசுறாகே.
பெரும்பாவி பெரும்பாவி ஏசுறாரே.
பெரும்பாவி பெரும்பாவி ஏசுறாகே.
மக்கள் இல்லா மக்கள் இல்லா பாவி என்று
மக்கள் இல்லா மக்கள் இல்லா பாவி என்று
மாபாவி மாபாவி ஏசுறாரே.
மாபாவி மாபாவி ஏசுறாரே.
பொன்னிருந்து பொன்னிருந்தும் பொருளிருந்தும்
பொன்னிருந்து பொன்னிருந்து பொருளிருந்து
பொன்னிருந்து பொன்னிருந்தும் பொருளிருந்தும்
பொன்னிருந்து பொன்னிருந்து பொருளிருந்து
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவியானே.
புள்ளை இல்லா புள்ளை இல்லா பாவியானே.
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவியானே.
நான் புள்ளை இல்லா புள்ளை இல்லா பாவியானே.
நாடிருந்து நாடிருந்தும் நகரிருந்தும்
நாடிருந்து நாடிருந்து நகரிருந்து
நான் நாதியத்தை நாதியத்த பாவியானே.
நான் ஆதியத்து ஆதியத்த பாவியானே.
நான் நாதியத்து நாதியத்த பாவியானே.
நான் ஆதியத்து ஆதியத்த பாவியானே.
நம் இல்லையில்லா பாவி என்று நம் இல்லை இல்லா பாவி என்று என்ன பெரும்பாவி ஏசுறாரு.
பாவி என்று பாவி என்று இயேசுராக.
நம் மக்கள் இல்லா பாவி என்று என்ன மாபாவி ஏசுறாரு.
பாவி என்று
மக்கள் இல்லா பாவி என்று என்ன மாபாவி ஏசுறாரே. இந்த கோட்டை பெருமாள் இதற்காக இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உன்னுடைய மனைவி கோட்டை கருப்பாகி மாண்டு மடிந்து விட்டாள். இந்த கோட்டை பெருமாள் மாண்டு மடிந்து விட்டாள். இவர்களுக்கு கொல்லி விடுவதற்கு ஒரு குழந்தை இருக்கிறதா? எள்ளும் தண்ணீர் எரிப்பதற்குத்தான் ஒரு குழந்தை இருக்கிறதா என்று என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் என்னை ஏளனப்படுத்துகிறார்கள். என் சாதி சனமெல்லாம், கே சொந்த பந்தமெல்லாம் என்னை கேவலப்படுத்துகிறார்கள் ஐயா. கொல்லி வைக்க கொல்லி வைக்க பிள்ளை இல்லே,
கொல்லி வைக்க கொல்லி வைக்க பிள்ளை இல்லை,
கொல்லி வைக்க கொல்லி வைக்க பிள்ளை இல்லே,
கொல்லி வைக்க கொல்லி வைக்க பிள்ளை இல்லை.
நான் கொடும்பாவி கொடும்பாவி ஆனேனம்மா,
நான் கொடும்பாவி கொடும்பாவி ஆனேனம்மா.
அம்மா பேரு சொல்லு பேரு சொல்ல பிள்ளை இல்லே.
ஆடா பேரு சொல்லு பேரு சொல்ல பிள்ளை இல்லை.
நான் பெரும்பாவி பெரும்பாவி ஆனேன் அம்மா,
நான் பெரும்பாவி பெரும்பாவி ஆனேனம்மா.
கொல்லி வைக்க பிள்ளை இல்லை, நான் கொல்லி வைக்க பிள்ளை இல்லை அம்மா, கொல்லி வைக்க பிள்ளை இல்லை, நான் கொடும்பாவி ஆனேன் அம்மா.
இல்லை என்று இல்லை என்று இல்லை என்று ஆனேனம்மா.
அம்மா பேரு சொல்ல பிள்ளை இல்லை, எனக்கு பேரு சொல்ல பிள்ளை இல்லை, நான் பெரும்பாவி ஆனேன் அம்மா.
இல்லை என்று இல்லை என்று ஆனேனம்மா.
அம்மா நாடி இருந்தோ நாடிருந்தோ நகரிருந்தோ
அட நாடிருந்து நாடிருந்து நகர் இருந்து
நான் நாதியத்தை நாதியத்தை பாவியானே.
நான் ஆதியத்து ஆதியத்த பாவியானே.
எனக்கு ஒரு புத்திரச்சலம் இருந்திருந்தால் இந்த கோட்டமலை ஆள எனக்கு ஒரு வாரிசு இருந்திருந்தால் நாட்டுக்கே மன்னனாக இருந்தாலும் கோட்டமலையை கோட்டை கட்டி அரசாண்டாலும் இதற்காக இப்படி மண்டிகிட்டு மடிப்பிச்சை ஏந்தப்புகிறேன் ஆத்தா. அம்மா அன்னைக்கு மாவாளே பொம்மை செஞ்சு, இன்னைக்கு மாவாளே பொம்மை செஞ்சு இந்த சண்டாளப்பாய் இன்னைக்கு மைந்தன் என்று கொஞ்சினேனே.
நான் மாவாளே பொம்மை செஞ்சு, மாவாளே பொம்மை செஞ்சு, நான் மைந்தன் என்று கொஞ்சினேனே.
அம்மா அன்னைக்கு மாவும் தான் பேசலியே, மாவும் தான் பேசலியே, இந்த சண்டாள பாவி எனக்கு மைந்தன்களி திரளியே.
நான் மாவும் தான் பேசலையே, மாவும் தான் பேசலையே, இந்த சண்டாள பாவிக்கு மைந்தன் கூரை திரளியே.
அம்மா அன்னைக்கு பூவாலே பொம்மை செஞ்சு, பூவால பொம்மை செஞ்சு, இந்த சண்டாள பாவி நான் பிள்ளை என்று கொஞ்சினே.
நான் பூவாலே பொம்மை செஞ்சு, பூவாலே பொம்மை செஞ்சு, இந்த சண்டாள பாவி நான் பெண் என்று கொஞ்சினேனே.
அண்ணா இன்னைக்கு பூந்தான் ஏன் பூந்தான் பேசலியே, இந்த சண்டாள பாவி எனக்கு புள்ளகளி தீரலியே.
நான் பூந்தான் பேசலையே, பூந்தான் பேசலையே, எனக்கு பெண்ணும் கூரை திரளியே.
உண்மையிலேயே இப்ப நான் படிக்க போற பாட்டு இளவட்ட பிள்ளைகளுக்கு கண்டிப்பா புரியாது. ஆனா குடும்பத்துல வருத்தமானப்பட்டவளுக்கு, குடும்பத்துல வறுமைப்பட்டவளுக்கு கண்டிப்பா நம்ம படிச்சு வர்ற பாட்டோட அர்த்தம் புரியும். ஆத்தா பெரிய மனுஷருக்கு மட்டும்தான் புரியும். ஆளாஞ்சருச்சு மாயவேணி அடிக்கணத்தை நீரே எடுத்து,
ஆளாஞ்சருகரிச்சி எ மாயவரே அடிக்கணத்து நீரடித்து,
நான் அடிக்கணத்தை நீரே எடுத்து மாயவேணி ஆக்கி வச்சேன் சாதங்கரி.
ஆடிக்கணத்து நீரடித்து எ மாயவரே ஆக்கி வச்ச ஜாதங்கரி.
இது ஆணுல்லா, இது ஆணுல்லா சாத முன்னு மாயவேணி ஆண்காகம் தீண்டலியே.
ஆளில்லா சாதமிழு எ மாயவரே ஆண்காக திங்களியே.
இன்னைக்கு புங்கஞ்சருகரிச்சு மாயவேணி புதுக்கிணத்து நீரே எடுத்து,
நான் புங்க சருகரிச்சி எ மாயவரே புதுக்கணத்து நீரடித்து,
நம் புதுக்கிணத்து நீரே எடுத்து மாயவேணி பொங்கி வச்சேன் சாதங்கரி.
புதுக்கணத்து நீரடித்து எ மாயவரே பொங்கி வச்ச ஜாதங்கரி.
இது பிள்ளை இல்லா, புள்ள இல்லா சாதம் ஒண்ணு மாயவேனே பொன்காகம் தீண்டலியே.
புள்ள இல்ல சாதமிடு என் மாயவரே பெண்காகம் திங்களியே.
ஆளாஞ்சாறு கருச்சு ஆளாஞ்சாறு கருச்சு ஆளாஞ்சாறு கருச்சு மாயவனே ஆக்கி வச்சே சாதங்கரி.
ஆளாஞ்சாறு கரிச்சே மாயவரே அடிக்கடத்தே நீரடித்தே.
இது ஆளில்லா சாதம் ஒண்ணு அட ஆளில்லா சாதம் ஒண்ணு என் மாயவனே ஆண்காகம் தீண்டலியே. இந்த மனைவி கொட்டை கருப்பாய் ஒவ்வொரு முறை கர்ப்பம் தரித்தாலும் அந்த கர்ப்பம் இந்த மனைவியுடைய வயிற்றிலே தங்குவது கிடையாது. அப்படி பிறக்கிற பிள்ளையெல்லாம் செத்து செத்தே பிறக்குது. எனக்கும் உயிரோடு ஒரு குழந்தை பிறந்திருந்தால் இந்த கொத்தமலை ஆள உயிரோடு எனக்கு ஒரு வாரிசு இருந்திருந்தால் நாட்டுக்கே மன்னனாக இருந்தாலும் எதற்காக மண்டியிட்டு மடிப்பிச்சை ஏந்த போகிறேன்? அம்மா தாரோடு நீரோடுதான் எம்மாயவனி தங்க கம்பி மேலோடுதான்.
ஆரோடு நீரோடுதாம் என் மாயவரே தங்க கம்பி மேலோடுதாம்.
நான் தங்க கம்பி மேலே இருந்து மாயவனே தரும் அங்க செஞ்சிருந்தா.
தங்க கம்பி மேலிருந்து என் மாயவரே தருமங்கள் செய்து இருந்தாம்.
நக்கி தம்பிருக்கும் கொல்லி வைக்கே மாயவனே தங்காருக்கும் நின்னலுகே.
தங்கிருக்கும் இருக்கும் என் மாயவரே தங்காருக்கு நின்னழுக.
இன்னைக்கு பூவோடு நீரோடுதான் மாயவனே பொண்ணு கம்பி மேலோடுதான்.
பூவோடு நாரோடுதாம் என் மாயவரே பொண்ணும் கம்பி மேலோடுதாம்.
நம் பொண்ணு கம்பி மேலே இருந்து மாயவேனே புண்ணி எங்க செஞ்சிருந்தா.
பொண்ணும் கம்பி மேலிருந்து என் மாயவரே புண்ணியங்கள் செய்து இருந்தாம்.
நக்கி புள்ளருக்கும் கொல்லி வைக்கே மாயவேனே பொன்னாருக்கும் நின்னலுகே.
புல்லரிக்கும் கொல்லி வைக்க என் மாயவரே புல்லருக்கு நின்னழுக.
தங்க கம்பி மேலிருந்து மாயவனே தருமங்க செஞ்சிருந்தா.
தங்க கம்பி மேலிருந்து மாயவரே தருமங்கள் செய்திருந்தார்.
நக்கி தம்பிருக்கும் கொல்லி வைக்கே அன்பிருக்கும் கொல்லி வைக்கே மாயவனே தங்காருக்கும் நின்னழுகே. இந்த கோட்டை பெருமாள் எப்பொழுது இறப்பான்? இவனுடைய கோட்டமலையை நாம் எப்பொழுது வசப்படுத்திக் கொள்ளலாம் என்று என்னுடைய எதிரிகள் எல்லாம், என்னுடைய சாதி சனமெல்லாம், என் சொந்த பந்தமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அம்மா. பிற்பட்ட இனத்தவிடத்திலே, பிற்பட்ட சாதி சனத்திடத்திலே என்னையும் கொல்லிக்கு கையேந்த வைத்து விட்டானே அந்த அழகமலையா. என்னதான் இனத்தவன் எனக்கு கொல்லி போட்டாலும், என்னதான் என் சாதி சனம் எனக்கு கொல்லி போட்டாலும், நான் பெத்த பிள்ளை ஏன் பிள்ளை கொல்லி போடுற மாதிரி வருமா? இன்னைக்கு ஊராறு வக்கியும் கொல்லி மாயவே நீ ஓங்கி பிடிக்காதம்மா.
ஊராறு வைக்குங்கொல்லி என் மாயவரே ஓங்கி பிடிக்காதம்மா.
இன்னைக்கு அடுத்தாறு அடுத்தாறு வக்கியும் கொல்லி மாயவே நீ அனலா பிடிக்காதம்மா.
அடுத்தாறு வைக்குங்கொல்லி என் மாயவரே அனலாய் பிடிக்குதம்மா.
என் தங்கம் மகே, என் தங்கம் மகே, என் தங்கம் மகே வக்கிங்கொல்லி மாயவே நீ தாவி புடிச்சேரியும்.
தங்கமகே வைக்குங்கொல்லி என் மாயவரே தாவி புடி தெரியும்.
இன்னைக்கு தாவி புடிச்சேரியும் மாயவே நீ தணலாக தெரியும்.
தாவி புடி தெரியும் என் மாயவரே தனலாய் உதி தெரியும்.
கோட்டையிலே செம்படுத்து மாயவனி குருமல்லி அரங்கட்டி.
கோட்டையிலே செம்பருத்தே மாறிய புலியிலே அரங்கட்டியே.
இன்னைக்கு கோட்டை எங்கோட்டை தகராளுதான், கோட்டை தகராளுதான் மாயவனை கொல்லி வைக்க கூலியாளு. மதுரையிலே மதுரையிலே செம்படுத்து மாயவனி மறுமல்லி அரங்கட்டி.
மதுரையிலே செம்பருத்தே மாயவர் மதுரப்பள்ளி அரங்கட்டியே.
இன்னைக்கு மதுரை என் மதுரை தகராளுதான், என் மதுரை தகராளுதான் மாயவனே மண்ணு தல்ல கூலியாளு.
ஐயோ, நீ மட்டும் அழுகாத, அதுவும் சேர்ந்து அழுகுது.
பிள்ளைகளா பெரும்பாவியா, மக்கள் எல்லாம் மாபாவியா, அடப்பாவியா, நானா பிள்ளை இல்லா பாவி, நானா மக்கள் இல்லா பாவி.
ரெண்டு பையன் இருக்கு, நாலு பையன்.
நாலு பேர். ஒருத்தர் நாடத்துக்கு போயிட்டேன், ஒரு ஆள் கம்பெனி போயிட்டேன்.
நாலு பேர்ல எனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு தாய்க்கு தலைமையின் தகப்பனுக்கு இளையமைன்னு சொல்லுவாங்க.
அதே தான், அதே தான்.
எனக்கு கொல்லி போடுறானோ இல்ல நாடகக்காரங்க எங்கிட்ட எனக்கு போற வழியில கொல்லி போடுறீங்களோ?
யார்
கவலைப்படாத, நான் இருக்கேன். அண்ணே.
8 ரூபா செப்பு கூடும் இம்மாயவனி எல்லையில வள்ளி கூடும்.
8 ரூபா செப்பு கோடம் என் மாயவரே எதிரே ஒரு வள்ளி கூடம்.
நக்கி எழுத ஒரு வில்லே இருந்தா மாயவனை ஏங்கி அழுக மாட்டேன்,
எழுத ஒரு புள்ள இருந்தாம் என் மாயவரே ஏங்கி அழுக மாட்டேன்,
நான் ஏங்கி அழுக மாட்டேன், மாயவனை எதிராளிய தேட மாட்டேன்.
ஏங்கி அழுக மாட்டேன், என் மாயவரே எதிராளிய தேட மாட்டேன்.
இன்னைக்கு 10 ரூபா செப்பு கூடும் மாயவனே பாதையில வள்ளி கூடும்.
10 ரூபா செப்பு கூடம் என் மாயவரே பாதையோரம் பள்ளி கூடம்.
இன்னைக்கு படிக்க ஒரு வில்லே இருந்தா மாயவேனே பதறி அழுக மாட்டேன்,
படிக்க ஒரு புள்ள இருந்தாம் என் மாயவரே பதறி அழுக மாட்டேன்,
நாம் பதறி அழுக மாட்டேன், மாயவேனே பங்காளியே தேட மாட்டேன்.
நான் பதறி அழுக மாட்டேன், என் மாயவரே பங்கா.